பாக்கியலட்சுமி தொடரில் கோபிநாத்தை வக்கீல் ஜாமீனில் எடுத்துடுறாரு. அங்கே செழியங்கிட்ட யோக்கிய மாதிரி பேசுகிறாரு கோபிநாத். எந்த தப்பும் நான் செய்யலை, உங்கள் அம்மா என்னை ஜெயிலில் ஒரு நாள் ஃபுல்லாக உட்கார வச்சுட்டா, அதுக்கு நிச்சயம் அவ எனக்கு பதில் சொல்லி ஆகணும், நான் சும்மா விட மாட்டேன்றாரு. நீ அம்மா சொல்கிறத நம்புறியா, நான் சொல்கிறத நம்பலையான்னு கேட்குறாரு செழியங்கிட்ட. அவன் எதுவும் பதில் சொல்ல முடியாமல் நிற்கிறான். பிறகு அங்கேருந்து போகிறாரு. ஃப்ரெண்டை செந்தில என் கூட காரில் வான்றாரு. நான் வரலன்னு சொல்லிடுறான். இல்லை சரியா நீ கூட்டிகிட்டு போன்றாரு. நான் யார் கூட வரல, ஆட்டோலேயே பஸ்லேயே போய்க்கிறேன்னு சொல்லிட்டு போகிறாரு. வீட்டுக்கு போகிற கோபிநாத்தை அவங்க மாமியார் ஆரத்தி எடுக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ராதிகா ரொம்ப கோவப்படுறா. அவர் என்ன சாதனை பண்ணிட்டா வந்திருக்கிறாரு ஆரத்தி எடுக்கிறது, அவர் பண்ணதெல்லாம் அயோக்கியத்தனம் அப்படின்னு கோபமாக பேசுகிறாரு. பிறகு ராதிகாவோட அம்மா ராதிகாவை சமாதானப்படுத்துகிறாங்க. உடனே ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க, டிவியில் செய்தியெல்லாம் கண்ணா முன்னான்னு வந்திருக்குது, ராதிகாவை பற்றிலாம் தப்பு தப்பாக நியூஸ் வந்திருக்கு, நான் சும்மா விட மாட்டேன், பாக்கியாவை போய் நாக்கு பிடுங்குற மாதிரி 4 கேள்வி கேட்க போகிறேன்னு கிளம்புறாங்க. நீங்கள் போக தேவையில்லை, கம்முன்னு இருங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு கோபி கிளம்புறாரு. பாக்கியலட்சுமி வீட்டில் காலையில் காஃபி கொடுக்குறா ஜெனி வந்து இனியா கையில் எடுத்துக்கிறா. பிறகு ஈஸ்வரி எடுக்காதனால அவளும் திருப்பி வச்சிடுறா. ஈஸ்வரி திரும்பவும் ஆரம்பிக்கிறாங்க, இந்த கேஸை நீ வாபஸ் வாங்கித்தான் ஆகணும், இதில் இனியாவோட எதிர்காலங்குது, பிள்ளைங்களோட எதிர்காலம் இருக்குது அப்படின்றாங்க. அப்போ நான் கேஸ் கொடுக்கும்போது உங்களுக்கு ஏற்படுற மான பிரச்சனை நீ ரெஸ்டாரண்ட்டில் வரும்போது உங்களுக்கு இல்லையா, ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படின்ட்டு பாக்கியா ரொம்ப காரச்சாரமாக பேசுகிறாங்க.